ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சனி வக்ரமானால் என்ன நடக்கும்? அதாவது பாவ கிரகங்கள் வக்ரமானால் நன்மைதான், தீமை ஒன்றும் கிடையாது. வக்ரனா என்ன அர்த்தம்? மாயை, அது ஒரு பின்னோக்கி செல்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது கிரகங்கள் வக்ரமாகும். செவ்வாயாகட்டும் குருவாகட்டும் அந்த கிரகத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது இந்த வக்ர பயிற்சி நடக்கும். அப்ப மிதுனத்தில் சூரியன் வரும்போது சனி பகவான் வக்ரம் அடைவார். ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பனிரெண்டு மணி இருபது நிமிடத்துக்கு சனி பகவான் வக்ரம் ஆரம்பம் ஆகிறது. அதனால்தான் ஜூன் முப்பது அப்படின்னு சொல்றது. இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருந்தாலும் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றனர். எந்தெந்த ராசிகள் அப்படின்னு நம்ம தெரிந்துக்கலாம். அதாவது நவகிரகங்களின் கர்ம நாயகன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு நம்ம வந்து பிரதிபலன்களை திருப்பி கொடுக்க கூடியவர் யாரு? சனி பகவான். நம்ம என்ன நல்லது செஞ்சாலும் நமக்கு திருப்பி நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தான். அனைவருடைய நல்ல செயல்கள் மற்றும் தீமைகள் அனைத்தையும் தரம் பிரித்து இரண்டு மடங்காக திருப்பி கொடுப்பவர் யார் என்றால் சனி பகவான் தான். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் கும்பராசிக்குள்ள சனி பகவான் வந்திருக்கிறார். முப்பது வருஷம் ஆகும் ஒரு ராசிக்குள்ள வரும்போது. இந்த சனி பகவானை கண்டால் ஏன் எல்லோரும் அச்சப்படுகிறார்கள் என்றுதான் தெரியல. ஏன்னா உண்மையிலே சனி பகவான் ரொம்ப ரொம்ப நல்லவர், நீதிமான். அவரை யார் ஒருவர் நன்றாக வணங்குகிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தருபவர் யார் என்றால் சனி பகவான் தான். அவருடைய மகர ராசியும் கும்பராசியும் சொந்தமான ராசி. இந்த ஆண்டு முழுவதும் கும்பராசியில தான் பயணம் செய்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இடத்தை மாற்றுவார், மீன ராசிக்குள் செல்வார். இந்த சனி பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். இருந்தாலும் இவர் கும்பம் மற்றும் மகர ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையில சனி பகவான் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு மேலன்றதுனால அது முப்பதாம் தேதியா நம்ம எடுத்துக்கலாம். வக்ர பயிற்சி அடைய உள்ளார். இதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். இது எந்தெந்த ராசி அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, இந்த மூன்று ராசிகளுக்கு நன்மையை செய்ய போகிறார். சனி பகவானின் பின்னோக்கிய பயணமானது இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்றார். புதிய முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் மிதுன ராசி நேயர்களுக்கு. அதே போல பல்வேறு விதமான வழிகளில் இருந்து உங்களுக்கு வரவேண்டிய பண வரவு சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட கடந்த காரியங்கள், அதாவது கடந்த வருடம் உங்களுக்கு எதையெல்லாம் தடைப்பட்டதோ அந்த காரியங்கள் அனைத்தும் முடிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் நின்று போன வேலைகள் அனைத்தும் முடிவடையக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரக்கூடிய ஒரு தருணம். இந்த வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியானவர் தான். அவர் பின்னோக்கி செல்லும் போது ஆறாம் இடமாக மாறுவார் இல்லையா? அப்போ பல்வேறு விதமான நல்ல செய்திகளை கொண்டு வரப்போகின்றது உங்களுக்கு. வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும், குறையும். விலகும் அப்படின்னு சொல்றதை விட குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மொத்தமா விலகும் அப்படின்னா மொத்தமா விலகிடுமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதே போல தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க எடுத்துக்கொண்ட காரியத்துல உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கின்ற ஒரு தருணம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்றி, வணக்கம். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தான் இப்ப சனி பகவான் இருக்காரு. ஆனா ஆறாம் இடம் என்பது ருணரண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அதே சமயத்துல ஆறாம் இடம் வந்து இதை மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது, வேலை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஆறாம் இடம் வேலை தானே. அப்போ ஆறாம் இடம் சனி பகவான் வந்த பிறகு கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி செல்லும் போது ஒரு சில விஷயத்தில் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தி கொடுக்க போகின்றது கன்னிராசிக்கு. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி தேடி வரக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுகின்ற ஒரு தருணம். இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்றி, வணக்கம். சனி பகவானை நன்றாக வணங்குங்கள், இல்ல வராகியை வணங்குங்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.